ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா கொஞ்சம் சேடான ஒரு வீடியோ தான். ஆஃப்டர் லாங் டைமுக்கு அப்புறம் நானும் இப்போ வந்து ஃபுல் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி எனக்கு டைமிங்கே இல்லை, இப்போ பண்ணுறேன். ஏன்னா முக்கியமான அவேர்னஸ் வீடியோஸ் மட்டும் இப்போ பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு இப்போ ட்ராவல் பண்ணல, சின்ன சின்ன குட்டி விளாக்ஸ் போட்டுட்டு இருப்பேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ முக்கியமாக இம்பார்ட்டண்டாக ஒரு வீடியோ உங்களுக்காக பண்ணுறேன், எல்லாத்துக்காகவும் தான். எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. தினமலரில் ஒரு டைட்டிலோட ஒரு ஃபோட்டோ ஒன்று பார்த்தேன். பைக் ரேஸ் கேள்விக்குறி போட்டு டயல் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. எதுக்காகனா பைக் ரேஸ் பண்ணுறதுக்காக டயல் பண்ணுங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. மதுரையில் யார் யாரெல்லாம் வந்து பைக் ரேஸ் பண்ணுறது, ஸ்டன் பண்ணுறது இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களோ, இல்லை சோஷியல் மீடியாவில் ஏதாவது வீடியோஸ் பார்த்தாவோ, ஏதாவது வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ணாவோ, ஏதாவது உங்ககிட்ட இருந்தாவோ அந்த நம்பருக்கு அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு டயல் பண்ணி சொன்னால் போதுங்கிற மாதிரி இருக்குது. அந்த வண்டியோட நம்பரையோ இல்லை சோஷியல் மீடியா ஐடியோ வச்சு நிறைய இன்சிடென்ட் இப்போ நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதுக்கு மேலே பி கேர்ஃபுல். நிறைய பேர் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருக்க வேண்டிய நிலைமை இப்போ வந்துருச்சு. சேஃபாக இருங்க, ரஷ் ரைட் பண்ண வேணாம், ஓவர் ஸ்பீட் பண்ண வேணாம். எதுவும் அப்படி எந்த ஏதாவது பண்ணீங்கன்னா கூட அதை வச்சு நீங்கள் வைரலாகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வேலைக்கு ஆகாது. உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துங்க. அதுவும் வந்து ப்ரைவேட் பிளேஸில் ஸ்டன் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ரேசிங் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி பண்ணலாம். பப்ளிக் பிளேசஸில் எதுவுமே பண்ணாதீங்க. இப்போ மோஸ்ட் ஆஃப் the biggest பவருங்கிறப்ப mobile, இதில் வந்து வீடியோவோ சோஷியல் மீடியா பவரோ இதெல்லாம் வச்சு கண்டிப்பாக வந்து நான் உங்களோட கெரியரே அழிக்க முடியும். அதனால் பி கேர்ஃபுல், சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, மதுரையில் தான் இந்த மாதிரி வந்து மதுரை மாவட்ட காவல்துறை தான் இப்படி வந்து இது கொடுத்துருக்காங்கன்னு இல்லை. அந்த நம்பரை வச்சு இங்கே எந்த ஊரில் இருந்தாலும் சரி காண்டாக்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ண முடியும். இதுதான் மெயினான ஒரு விஷயம். கேர்ஃபுல்லாக இருந்துங்க, சேஃபாக இருங்க. இந்த வீடியோ மோஸ்ட்லி ஷேர் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோவாக தான் அந்த ஒரு வீடியோ பண்ணேன். ஃபாலோவர்ஸ் ஏதாவது இந்த மாதிரி அவேர்னஸ் வீடியோ கொடுக்கணும்னா என்னோட Instagram ஐடி கீழே கொடுத்துருக்கேன், எனக்கு டிஎம் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இல்லைனா கமெண்ட்ல பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் வந்தால் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அதை நம்ம ஒரு ஃபுல் வீடியோவை போடலாம், நிறைய பேருக்கு அவேர்னஸ் கொடுக்கலாம். ஓகே, சேஃபாக ரைட் பண்ணுங்கள். ஹெல்மெட் போட்டுக்கிட்டு எந்த ஒரு பொதுமக்களும் எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாமல் சேஃபாக பண்ணுங்கள், சேஃபாக டிரைவ் பண்ணுங்கள். All the best all. Thanks for video. Bye bye.